மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியல்ல என்னுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே சொல்லியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல லாஸ்ட் வீக் லான்ச் ஆச்சு மௌனம் பேசியதே சீரியல். 1 o'clock ஸ்லாட்ல வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல டிஆர்பியோட ஓப்பன் ஆகியிருக்காங்க. இந்த சீரியல் ப்ரோமோ பார்க்கும்போதே தெரியும் ஹீரோ அண்ட் ஹீரோயின் வந்து ஸ்வாப் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் ஒரு சைடு இருக்க, நான் நினைச்சது வந்து ஜோவிட்டாவுடைய பேர் சத்யா இருக்காங்க இல்லையா, அவங்களுமே இறந்துருவாங்க, ஐராவுமே இறந்துடுற மாதிரி தான் அந்த ஆக்சிடென்ட்ல வரும்னு நினைச்சேன். பட் பாத்தீங்கன்னா ஐரா மட்டும்தான் இறந்து போறாங்க, சத்யரா வந்து உயிரோட தான் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே, அதாவது நம்ம ஹீரோ ஃபேமிலி எல்லாமே அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு நம்ம ஜோவிட்டா தான், அதாவது துளசி தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஐரா வந்து ஜனனி அப்படின்ற ரோல்ல ஆக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஜேர்னி இந்த சீரியல்ல எண்ட் ஆகிடுச்சு அப்படின்ற விஷயத்த அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெஃப்ரெஷிங்கான ஸ்டோரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் அவங்களால வாழ முடியல. Because அதை வந்து ஒரு சைனீஸ் ஜோசியர் மாதிரி ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் அப்பவே சொல்லுவாரு, உங்களால வந்து வாழ முடியாது, கான பொண்ணு அவ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்டே கெஸ் பண்ணி சொல்லியிருப்பாரு. அது வந்து உண்மையாகவும் நடந்துச்சு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம், சத்யா வந்து இறந்துருவாருன்னு நினைச்சேன். பட் அவர் உயிரோட தான் இருக்காரு. ஸோ அவர் தான் மெயின் வில்லன் போல இந்த சீரியல்ல. கண்டிப்பா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட மௌனம் பேசியதே சீரியல் மூவ் ஆக இருக்கு. இதுல ஐராவுடைய போர்ஷன் அஸ் ஜனனியா வந்து எண்ட் ஆகிடுச்சு அப்படின்ற விஷயம் அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ராஜா மகளுக்கு அப்புறம் ஜீ தமிழ்ல அவங்க கம்பேக் கொடுத்த சீரியல் தான் மௌனம் பேசியதே. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருந்துச்சு அவங்களுடைய ரோல், ஜனனி அப்படின்ற ரோல். ஒரே வாரத்திலேயே அவங்களுடைய போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ சூன் அவங்க வந்து ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவே விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.